Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டகாசமான ஒரு தொழில் வாய்ப்பு. தொழில் வாய்ப்புன்னு சொல்கிறத விட ஒரு அட்டகாசமான ஒரு ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ்ஸு. இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்களும் ஏதாவது ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு வந்து தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சூப்பரான ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸை நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து மெட்ரோ சோப் அண்ட் டிட்டர்ஜென்ட். இது இந்த கம்பெனியுடைய இந்த மெட்ரோ சோப்புடைய கம்பெனியுடைய அந்த ஃப்ரான்ச்சைஸியை நீங்கள் வாங்கி பணம் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பெனி வந்து தமிழ்நாட்டில் துவக்கப்பட்ட ஒரு கம்பெனி. இது மெட்ரோ சோப் அண்டு டிட்டர்ஜென்ட். இதை நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைஸி எடுத்து செய்யலாம். இவங்களுடைய குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதே நேரத்தில் ரேட்டு கூட வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸி உங்களுக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி சவுத் இந்தியாவில் தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. மகாராஷ்டிரா இப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து இவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸி எடுத்து நீங்கள் செய்யலாம். இவங்களுடைய பிராண்டு நேம் உள்ள இந்த சோப்பை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் நீங்களும் வந்து இவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸியை வாங்கி செய்யலாம். இவங்க ஃப்ரான்ச்சைஸி வாங்குவதனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 5 லட்ச ரூபாயிலன்னு ஒரு 8 லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது. இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்திங்கன்னா இதனுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 35% இருக்குது. உங்களுக்கு ஹை ப்ராஃபிட்டை வந்து இது கெயின் பண்ணி கொடுக்குது. இந்த 8 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரான்ச்சைஸி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு சில ஏரியா சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு சில ஏரியாக்களை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் கஸ்டமர் சப்போர்ட் வந்து 24x7 இவங்களை எந்நேரமும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட்டிங் எல்லாமே வந்து இவங்களே வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, இந்த சோப்பை வந்து எப்படி கஸ்டமர் வரைக்கும் மக்கள் வரைக்கும் கொண்டு போகிறது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு கோச்சிங் கொடுத்துருவாங்க. இது ஒரு ட்ரஸ்டட் கம்பெனியுடைய சோப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நம்பி வாங்கி செய்யலாம். ஸோ நீங்களும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள்கிட்ட முதலீடு ஒரு 5லேருந்து 8 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த கம்பெனியுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஏறக்குறைய வந்து 5லேருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே மாதிரி நீங்கள் டீலர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா 2லேருந்து 5 லட்ச ரூபாய் இருந்தாலே போதுமானது. இவங்களுடைய இந்த டீலர்ஷிப் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் வந்து ஏறக்குறைய வந்து 5000லேருந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதே நேரத்தில் கமிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு 10% கமிஷன் கிடைக்கும். அதே நீங்கள் வந்து சிப் எடுத்திங்கன்னா வந்து அதுக்கு உங்களுக்கு ஒரு 8% கமிஷன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இவங்களுடைய ஃப்ரெஞ்சைசி வாங்கணுன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. இந்த மெட்ரோ சோப்பு இவங்களுடைய வெப்சைட் இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் கிடைச்சிடும். அங்கே போய் வந்து அங்கே ஒரு ஃபார்ம் கிடைக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு கம்பெனி உங்களை காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயிலை வந்து சொல்லிவிடுவாங்க. அவங்க என்னென்ன அக்ரிமெண்ட் இருக்குது, என்னென்ன ட்ரைனிங் எடுத்துக்கணும் எல்லாமே அவங்க சொல்லிவிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த தொழிலை செய்யணும்னு விருப்பப்பட்டாக்கா இவங்களுடைய வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழிலை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.